Welcome to மக்கள் சேவை மையம் யூடியூப் சேனல். தமிழ்நாட்டில் ஒரு புதுசாக ஒரு ஜிஓ ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஓ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் புதிய ஊராட்சி ஒன்றியங்களை அவங்க கொண்டு வர போகிறாங்க. அந்த புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த ஊராட்சி அவங்க கொண்டு வராங்கன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதில் உங்கள் ஊர் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கூகுளில் tn.government.in இந்த வெப்பேஜுக்கு வந்துருங்க. ஸோ இந்த வெப்பேஜில் பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட வெப்பேஜ். இங்கே பார்த்தீங்கன்னா சில ஆவணங்கள் அரசாணைன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அரசாணையை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அரசாணையை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 8/12/2025 டிசம்பர் 8ஆம் தேதி இந்த அரசாணை 345 ஜிஓ ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் அவங்க கொண்டு வர போகிறாங்க. எந்தெந்த மாவட்டத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம் இந்த 6 மாவட்டத்தில் புதிய ஊராட்சி கொண்டு வர போகிறாங்க. அது என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பிடிஎஃப் ஒன்று ஆப்ஷன் இருக்கும். அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அந்த பிடிஎஃப்பை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இந்த அரசாணை 345 வரும். இங்கே நீங்கள் வந்து எந்த மாவட்டத்தில் எந்த ஊராட்சி ஒன்றியத்தை அவங்க பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கீழே கொஞ்சம் ஸ்க்ரால், இங்கே மொத்த டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வேணும்னா மொத்தம் நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த மாவட்டத்தில் எந்தெந்த ஊராட்சி ஒன்றியம் வந்து பிரிச்சிருக்காங்கன்னு சொல்லி மட்டும் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து மாதம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உத்தரமேரூர் ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து சாலவாக்கம் ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் விழுப்புரம், இங்கே பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து கிளியனூர் ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் தெள்ளார் பெரமநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து மழையூர் ஊராட்சி ஒன்றியம் உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் கிருஷ்ணகிரியில் பார்த்தீங்கன்னா கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து அஞ்செட்டி ஊராட்சி ஒன்றியத்தை உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கடலாடி கமுதி ஊராட்சி அது ரெண்டுத்தையும் பிரித்து சாயல்குடி ஊராட்சி ஒன்றியத்தை பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கீழே திரும்ப விழுப்புரம் விக்கிரவாண்டி காலை ஊராட்சி ஒன்றியத்தை பிரித்து கஞ்சானூர் ஊராட்சி ஒன்றியத்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 6 மாவட்டத்தில் உங்களுக்கு புதிய ஊராட்சி ஒன்றியத்தை அவங்க பிரிச்சிருக்காங்க. இதில் எந்தெந்த ஊர் உங்கள் ஊர் வருதுன்னு சொல்லி கமெண்ட்ல போடுங்க. அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.